மகாராஷ்டிராவில் வாழ்ந்த பாபுராவ் தாஜ்னே என்ற கூலி வேலையாள் தனது மனைவிக்கு நடந்த அவமானத்தை எதிர்கொண்டு ஒரு அற்புதமான செயலை செய்தார். ஒருநாள் அவரது மனைவி தண்ணீர் எடுக்க மேல் சாதி கிணற்றுக்கு சென்றபோது சாதி பாகுபாட்டால் அவளுக்கு தண்ணீர் கொடுக்க மறுக்கப்பட்டது. இந்த அவமானம் பாபுராவின் இதயத்தை துளைத்தது. அவரது முடிவு தன் கைகளால் மட்டுமே ஒரு கிணறு தோண்டுவது. சவால்கள்: எந்த இயந்திரமும் இல்லாமல் கையால் மட்டுமே வேலை. பகலில் கூலி வேலை, இரவில் கிணறு தோண்டுதல். கடும் வறட்சி மற்றும் கடினமான நிலப்பரப்பு. முடிவு: வெறும் நாற்பது நாட்களில் பாபுராவ் ஒரு ஆழமான கிணற்றை தோண்டி முடித்தார். அந்த கிணறு அவரது குடும்பத்துக்கு மட்டுமல்ல, முழு கிராமத்துக்கும் தண்ணீர் வழங்கியது. பாடம்: அன்பு, கண்ணியம் மற்றும் உறுதியான சித்தம் இருந்தால் ஒரு மனிதனால் மலையையும் நகர்த்த முடியும். மாணவர்களுக்கான முக்கிய பாடங்கள்: ஒரு மனிதனின் செயல் ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்க்கையை மாற்ற முடியும். நீங்களும் உங்கள் கல்வியால் சமூகத்தை மாற்ற முடியும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.